ஹலோ பசங்களா, நம்ம இன்றைக்கி வந்து கவுனி அரிசி இனிப்பு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இதெல்லாம் தான் தேவை. கவுனி அரிசி, வெல்லம், தேங்காய். கவுனி அரிசி வந்து என்ன பண்ணணும்னாக்கா நல்லா ஊற வச்சிடணும். ஓவர் நைட் ஊற வைக்கணும். இது வந்து ஊறுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. அந்த கழுவி வச்ச தண்ணியோடு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கரில் வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அது ஸ்வீட்டு, அதனால் ரொம்ப கம்மியாக தான் உப்பு போடணும். விசில் விட்டுருங்க. ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிம்மிலே வச்சுட்டு இன்னொரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம இட்லி ம இட்லி துணி போட்டு நம்ம ஆவியில் கூட வேக வைக்கலாம். அது ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் நான் குக்கரில் வச்சுட்டேன். தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி தான் வைக்கணும். அரிசி வந்து முழுசாக வெந்துடக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் பருக்க பருக்கையாக இருக்கணும். அதில் வந்து நம்ம வெல்லம் போட்டுக்கணும். நான் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். முன்னாடியெல்லாம் கருப்பு கவுனி அரிசினாக்கா இது மட்டும்தான் செஞ்சு கொடுப்பாங்க. கவுனி அரிசினாலே இதுதான். இதுக்கு என்ன பேருன்னெலாம் தெரியல. நான் கவுனி அரிசினா நான் சின்ன பிள்ளை இதை மட்டும்தான் சாப்பிட்ருக்கோம். வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சம் அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கிளறி விடுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். நெத்து நெத்தாக தான் இருக்கும். அது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களால் கடிக்க முடியாதுன்னாக்கா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை கப் தண்ணி கூட வச்சுக்கலாம். ஆனால் அது ரைஸ் மாதிரி ஆகிடும். வெல்லம் போட்ட பிறகு லைட்டாக தண்ணி விடும். அந்த தண்ணியும் சேர்ந்து வத்துற வத்துற வரைக்கும் தண்ணி போயிடுச்சு பாருங்கள். வத்துற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறி விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றிடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, போதும். அவ்வளோதான். அடுத்தது தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. துருவின தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. தேங்காய், வெல்லம் இதுக்கெல்லாம் அளவே கிடையாது. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் போட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு பல் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா நீங்கள் இந்த மாதிரி இருந்தாலே போதும். இதுவே ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் ஆவியில் வேக வைப்பாங்க வேக வைப்பாங்க. அது வந்து ரொம்ப க கடிக்கவே முடியாது. இது ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று தண்ணி வச்சு குக்கரில் வைக்கும்போது.
அவ்வளோதான். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. நல்லா கிளறி விட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. செய்யறது ரொம்ப ஈஸி. Happy cooking!